சோழவந்தான் திரவுபதி அம்மன் கோவிலில் திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சோழவந்தானில் வீற்றிருக்கும் புகழ்பெற்ற திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த வைபவத்தை முன்னிட்டு வடக்கு ரத வீதியில் வெள்ளாளர் உறவின் முறை சங்க தலைவர் சுகுமாரன் தலைமையில் சங்க நிர்வாகிகள் முன்னிலையில் பெண்கள் மேளதாள வாத்தியங்கள் முழங்க சீர்வரிசை எடுத்து வந்தனர். தொடர்ந்து பிரசாத் சர்மா தலைமையில் திருக்கல்யாண யாக பூஜை நடைபெற்றது. பரம்பரை அறங்காவலர்களான அர்ச்சுனன், திருப்பதி, ஜவஹர்லால் மற்றும் குப்புசாமி ஆகியோர் முறையே மாப்பிள்ளை வீட்டார் மற்றும் பெண் வீட்டார் சார்பில் திருமணத்தை நடத்தி வைத்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் திருமாங்கல்ய பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் முன்னாள் நிர்வாக பரம்பரை அறங்காவலர் ஆதிமூலம் பிள்ளை குடும்பத்தாரின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த தெய்வீக திருமண வைபவத்தில் கோவில் பணியாளர் கவிதா, குருவித்துறை சரவணன் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர்.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே.
கௌரி கல்யாணோ வைபோகமே,
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே.
கல்யாணோ வைபோகமே, திரௌபத கல்யாணோ வைபோகமே.
மாங்கல்யதான முகூர்த்தः முகூர்த்தஸ்து முகூர்த்தः சுபமுகூர்த்தோஸ்து.
ஆனந்தமானந்தமானந்தமே பரமானந்தமானந்தமானந்த.